ஏய்.
யோ, யார் யா நீ?
என்ன கேட்ட?
யாருன்னு கேட்டேன்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையாக கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
சிரிப்பு சிரிப்பு, இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு.
கருப்பு வைர மிளகு, தங்க பாசிப்பருப்பு, முத்து முந்திரி, மரகத கருவேப்பிலை மற்றும் பல ஜீவ பொருட்கள் பொறிக்கப்பட்ட பொக்கிஷ வெண்பொங்கல் உங்களுக்காக. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
சொந்தமான கை இருப்பு, சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கை இருப்பு. சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கை இருப்பு. சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கை இருப்பு. வேறு ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு. ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு. இது கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. துன்ப வாழ்விலும் இன்பம் காணும். ஏய் ஏய்
ஏனையா பொங்கல் என்ற நிலை மாறி இன்னும் வேணும் பொங்கல் என்ற நிலை ஆகும்.